அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது மிக முக்கியமான பதிவுப்ப. அதாவது TNPSC group 4 தேர்வு இன்னும் 3 நாட்கள் தான் இருக்கின்றன. நான் எல்லாவற்றையும் படிச்சுட்டேன். நீங்கள் ஏற்கனவே போட்ட கடந்த வீடியோக்களில் போட்ட கருத்துக்களின்படியும் படிக்க நான் படிச்சுட்டேன். இப்போ இந்த 3 நாளைக்கு நான் வந்து ரிவிஷன் பண்ணணும். ஆனால் அதை எப்படி எங்கேருந்து ஆரம்பிக்கிறேன்னு தெரியல என்பவர்களுக்குத்தான் இந்த பதிவு. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம முதல்ல என்ன இது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, மொத்தம் 18 கருத்துக்கள் இருக்கின்றனங்கப்பா. 18 வழிமுறைகள் இருக்கின்றன. சரிங்களா? இதன்படி நம்ம வந்து ரிவிஷனை நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ முதலாவது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா தமிழ் எண்கள். அது பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் வகுப்பு நூலில் 11ஆம் பக்கத்துல இருக்கின்றது. அதை வந்து திரும்ப திரும்ப எழுதி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா 8ன்னு குறிக்கும். அதே போன்று ரூன்னு சொல்லி சொன்னா 5ன்னு குறிக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 7ம் 9ம் குழம்பும். 7 நல்லா நினைவு வச்சுக்கோங்க. இந்த ச மாதிரி போட்டு இந்த மாதிரி வர்றது 7. சரிங்களா? 9 பார்த்தீங்கன்னாக்கா க மாதிரி போட்டு வருவது 9. சரிங்களா? நிறைய பேருக்கு இதுல தான் குழப்பம் வரும். அதனால் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அதனால ஏன்னா இதுல வந்து 2 வினாக்கள் இடம்பெறும், மதிப்பெண்கள் இல்லை வினாக்கள். ஏன் TNPSC group 4 பொறுத்த வரைக்கும் ஒரு வினாவிற்கு 1.5 மதிப்பெண்கள், அப்ப 2 வினாக்களுக்கு 3 மதிப்பெண்கள். சரிங்களா? வெறும் தமிழ் எண்களிலிருந்து 3 மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய 2 வினாக்கள் வருகின்றன. அதனால் இதனை முதலாவதாக நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மாத்திரை. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 6ஆம் வகுப்பினுடைய 19வது பக்கத்துல இருக்கின்றது. அதாவது குறில் எழுத்து என்றால் ஒரு மாத்திரை, இதே உயிர் குறில் எழுத்து, அதாவது ஆன்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் சரி ஒரு மாத்திரை, அதே கேன்னு சொல்லி சொன்னோம்னா அதான் உயிர்மெய் குறில் அப்படின்னாலும் ஒரு மாத்திரை. அதே போன்று நெடில் எழுத்து ஏ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலும் அதுக்கு 2 மாத்திரை. அதே இது கே அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதற்கும் 2 மாத்திரை. அப்போ உயிர் நெடில் உயிர்மெய் நெடில் என்றாலும் 2 மாத்திரை தான். அதே போன்று மெய் எழுத்துக்கள்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அரை மாத்திரை தான். ஆயிரத்திற்கும் அரை மாத்திரை தான். ஆக இதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. மொத்தமே ஒரு மாத்திரை, 2 மாத்திரை, அரை மாத்திரை தான். சரிங்களா? இதையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். ஒரு 5 வார்த்தைகளை நீங்களாக தெரிவு செய்து அவற்றில் பயிற்சி செய்து பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா சொல்லும் பொருளும். இது நம்முடைய பாடப்பகுதியில் இருக்கின்ற எல்லா சொல்லும் பொருளும் கட்டாயமா படிக்கணும்ப்பா.
அம்மா ஏங்கம்மா இந்த வரிசை முறைப்படி ஏன் படிக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த வீடியோல பார்த்துக்கிட்டே வாங்க, நான் சொல்றேன் அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நான் சொல்றேன். சரிங்களா? அப்ப சொல்லும் பொருளும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அறிஞர் பொருள்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ மனப்பாட பாடல்ல இருக்கின்ற எல்லா சொல்லும் பொருளும் படிக்கணும். அதே சமயத்துல அதனோடு இணைந்து வருவது எதிர்ச்சொல் என்பதும் இல்லைங்களா? அதான் இப்ப அல்னு சொல்லி சொன்னா இரவு, அப்ப பகல் அப்படின்னு சொல்லி அதனுடைய எதிர்ச்சொல். அப்ப அல் என்பது இரவு என்று நம்ம படித்திருப்போம் சொல்லும் பொருளும்ல. அதனே எதிர்ச்சொல்ல வந்து பகல்னு சொல்லி நம்ம படிப்போம். ஆக இந்த இரண்டையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்க. சொல்லும் பொருளையும் பார்த்து கொள்ளுங்க, எதிர்ச்சொல்லையும் பார்த்து கொள்ளுங்க. ஏமா அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இதுவும் பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு இந்த சொல்லும் பொருளும் ஆகட்டும் எதிர்ச்சொல்லாகட்டும், அதாவது தெரிவுடைகள்ல வருகின்ற மாதிரி ஒரு வினாவாக அமையும், அல்லது பொறுத்துகன்னு சொல்லி சொல்கின்றோம் அல்லவா, அதுலயும் வினாவாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த இரண்டையும் நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்த தலைப்பு பார்த்தோம்னா சேர்த்து எழுதுக. அப்ப சொல் வந்து நம்ம முதல் இதுல இருந்து இருக்கு, அமுதென்று, அமுது குட்டல் என்று அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். அதுல இருந்து பாத்தீங்கன்னா சேர்த்து எழுதுக. அப்ப எல்லா சேர்த்து எழுதுகவும் ஒரு முறை நன்றாக எழுதி பார்த்து கொள்ளுங்கள். அதே போன்று அதனுடைய இனம் பிரித்து எழுதுக, அதையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இதே 6ஆம் வகுப்பு புத்தகம், 7ஆம் வகுப்பு புத்தகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா இதே மாதிரி பிரித்து எழுதிய சொற்கள் இருக்கின்றன. அவற்றையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஓர் எழுத்து ஒரு மொழி. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கும் இரண்டு வினாக்களாக இடம்பெறும். ஒன்று தெரிவுடைகளில் இடம்பெறும், அல்லது இந்த பொறுத்துக அப்படிங்கிறதுல 4 சொற்கள் கொடுத்து அதுக்கு இனமான பொருள் என்னவோ அதனை கொடுத்து கேட்பார்கள். சரிங்களா? இங்க ஆ அப்படின்னாக்கும் இங்க பசுன்றது இருக்கும். அதே மாதிரி ஐ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இங்கே கோன்னு இருக்கும், அல்லது வேந்தன் இருக்கும். அப்ப இந்த மாதிரி பொறுத்துக என்கின்ற வினாவாகவும் வரும், தெரிவுடைகள்லையும் வரும். வினாவாக கேட்டு இந்த சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி என்கின்ற ஒரு எழுத்தினுடைய பொருள் என்ன, அதாவது ஒரு எழுத்து தருகின்ற பொருள் என்ன அப்படின்னு. அப்ப 4 விடைகள் இருக்கும் தெரிவுடைகள், அதில் தெரிவு செய்வது போன்று. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய 6ஆம் வகுப்புலையும் 8ஆம் வகுப்புலையும் இருக்கின்றது. சரிங்களா? இது என்ன 8ஆம் வகுப்புல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்பெஷல், 14ஆம் பக்கம் இருக்குது. இது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இப்போ அதாவது உயிர் வரிசையில உயிர் எழுத்துக்கள்ல எத்தனை வரிசை இருக்கின்றது. இப்போ ககர வரிசை அப்படின்னு சொல்லி சொன்னா ககர வரிசையில 4 ஓர் எழுத்து ஒரு மொழிகள் தான் இருக்கு. அதே மாதிரி குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2 எழுத்துக்கள் தான் இருக்கின்றன. அதாவது நோ குறில் இல்லைங்களா? அதே மாதிரி இன்னொரு குறில் எழுத்து என்னது, து என்பது. அப்ப இந்த மாதிரி ஓர் எழுத்து ஒரு மொழிகள் என்பது மொத்தமாக நாம படித்திருந்தாலும் இந்த மாதிரி வரிசை முறை பற்றி கொடுத்திருப்பார்கள் அல்லவா, இதையும் பார்த்து கொள்ளுங்கள் இப்ப.
சரிங்களா? இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இளமை பெயர், ஒலி மரபு, வினை மரபு, தொகை மரபு இந்த மாதிரி அமைகின்ற பெயர்கள் பார்த்தீங்கன்னாக்கும் 8ஆம் வகுப்பு பாடநூலில் இடம்பெறுகின்றது. 6ஆம் பக்கம் 20ஆம் பக்கத்துல இருந்தா தொடர்ந்து இடம்பெறுதுங்க இப்ப. சரிங்களா? இவற்றையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இவற்றையெல்லாம் ஏன் வந்து முதல்ல நன்றாக ரிவிஷன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா அதற்கான காரணம் இப்ப அடுத்தடுத்து நான் சொல்றேன் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து 9வது ஆறு அறிவு உயிர்கள். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது தொல்காப்பியர் சொல்றாரு, ஓரறிவு உயிர்னா இந்த ஓரறிவுன்னு சொல்லுவாரு. அந்த உணர்வுகள் என்னென்ன, தொடுதல் உணர்வா, கேட்டல் உணர்வா, பார்த்தல் உணர்வா அப்படிங்கிற. அதுக்கடுத்து சான்றுகள் ஒரு அட்டவணை மாதிரியே கொடுத்துருப்பாங்கப்பா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய 9ஆம் வகுப்பு பாடநூல்ல 105ஆம் பக்கம் இடம்பெறுகின்றது. இதனையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்ததாக 10வதாக நாள்கள். அது பார்த்தீங்கன்னா 2 விதமாக அமையும். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கும் சிட்டுக்குருவி நாள் என்னைக்கு, மார்ச் 20ஆம் நாள். தேசிய நூலக நாள் என்னைக்கு, இந்த நாள் இல்லைங்களா, இந்த 9ஆம் தேதி, ஆகஸ்ட் 9ஆம் தேதி. அப்போ இது நேரடியான வினாக்களாக இடம்பெறுவது இந்த மாதிரியான நாள்கள் வினா. இன்னொரு நாள்கள் வினா என்ன அப்படின்னாக்கும் இதுவும் 2 விதமாக, அதாவது இந்த இரண்டாவதே 2 விதமாக அமையும். அது எப்படி அப்படின்னாக்கா கல்வி வளர்ச்சி நாள் என்றைக்கு அப்படின்னு நேரடியான வினா, அல்லது யாருடைய பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகின்றது. அதே போன்று மாணவர் தினம் என்றைக்கு கொண்டாடப்படுகின்றது, யாருடைய பிறந்த நாள் மாணவர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. அப்ப வினா பார்த்தீங்களா, இதுவே 2 வகையாக அமைகின்றதுப்பா. சரிங்களா? இதுல இருந்து கட்டாயமாக 2 மதிப்பெண்கள், குறைந்தபட்சம் 2 மதிப்பெண்கள். சில வினாத்தாள்கள் பார்த்தீங்கன்னாக்கா 3 வினாக்கள் கூட இடம்பெற்றிருக்கலாம். அப்போ 3 வினாக்கள்னா எத்தனை மதிப்பெண்கள்? 4.5 மதிப்பெண்கள் இப்ப. சரிங்களா? அதனால் இந்த பகுதியையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 11வதாக இயற்பெயர், புனைப்பெயர், சிறப்பு பெயர், பாராட்டியவர் அப்படிங்கிறது. இப்போ உதாரணமா வந்து நம்முடைய பாரதிதாசன் எடுத்துக்கொள்ளுமே, அவருடைய இயற்பெயர் என்ன? சுப்புரத்னம். அவருடைய புனைப்பெயர் என்ன? அவர் வைத்துக்கொண்ட பெயர் என்ன வைத்துக்கொண்டார்? பாரதிதாசன் வைத்துக்கொண்டார். ஏன்? பாரதியார் மேற்கொண்ட பற்றின் காரணமாக இல்லைங்களா? அதே இது பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி அவருடைய சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் புரட்சி கவிஞர் அப்படிங்கிறது சிறப்பு பெயர் இல்லைங்களா? இப்ப உதாரணம் இன்னொரு கவிஞர் இருக்காரு, சுரதான் ஒருத்தர் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். அவர் புனைப்பெயர் என்ன வைத்துக் கொண்டார்? சுரதான் வைத்துக் கொண்டார். ஏன்? பாரதிதாசனுடைய பெயர் மீது கொண்ட அன்பின் காரணமாக சுப்பு ரத்தின தாசன், அதை சுருக்கமாக சுரதா என்று வைத்துக் கொண்டார். அப்ப அவருக்குரிய சிறப்பு பெயர் என்ன? இன்னும் சில கவிஞர்கள் அல்லது ஆளுமைகள் பார்த்தீங்கன்னாக்கும் பாராட்டி இருப்பார்கள். யார் பாராட்டினாங்க, யாரை பாராட்டினார்கள், இந்த பகுதியையும் நன்றாக ரிவிஷன் பண்ணிக்கோங்கப்பா. இதுவும் முக்கியமான பகுதி. ஏன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இதுல இருந்து 3 வினாக்கள் கட்டாயமாக இடம் பெறுகின்றன. சரிங்களா? இயற்பெயர் என்றதும் வரலாம், அல்லது புனைப்பெயர், சிறப்பு பெயர், அதாவது 1 2 3 4ன்னு இருக்கு இல்லையா? இந்த 4 இதுல 4 அடிப்படையில் 3 வினாக்கள் இடம்பெறும். சரிங்களா? அதனால் இந்த பகுதியையும் நன்றாக ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்த தலைப்பு பார்த்தோமானால் மகளிர் வீரதீர செயல்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 9ஆம் வகுப்பு பாடநூல்ல 126ஆம் பக்கம் இடம் பெறுகின்றது. பார்த்தீங்கன்னாக்கா கட்ட செய்தி மாதிரி கொடுத்திருப்பார்கள். அவர் பிறந்தது எப்போ, அவர் எந்த மாதிரியான வீர செயல் செய்தார், அதற்காக அவர் கிடைத்த பரிசு என்ன, பாராட்டு என்ன, அதே போன்று அவருடைய சிறப்பு பெயர் என்ன, என்னவாக பாராட்டப்பட்டார், எதற்காக அவர் சிறப்பு செயல் செய்தார், முக்கிய செய்திகள்லாம் அடங்கியதுதான் இந்த கட்ட செய்திகள். சரிங்களா? அதனால் இதனையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சில மகளிர் பார்த்தீங்கன்னாக்கும் அவர் போர் புரிந்த ஆண்டு, கைப்பற்றிய ஆண்டு என்ற வருடங்கள் கொடுத்திருப்பார்கள். அதனால் இந்த பகுதியை நன்றாக ரிவிஷன் செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? 18 பகுதியில் 12 பகுதியை பார்த்தாயிற்று. அடுத்ததாக 13வது கலை சொற்கள். ஒவ்வொரு பாடநூல்லையும், அதாவது 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கின்ற ஒவ்வொரு பாட வரிசையிலே அலகுலையும் பார்த்தீங்கன்னாக்கா செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், அடுத்து இலக்கணம், அதுக்கடுத்து மொழி அறிவோம்னு இருக்கும். அதுக்கடுத்து ஒவ்வொரு இதுக்குலையும் நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா கற்றவை, கற்ற பின், மதிப்பீடு என்றெல்லாம் அமையும். இறுதியாக மொழி ஆழ்வோம் இருக்கும். அதற்கும் இறுதியாக பார்த்தோம்னா கலை சொற்கள்னு இருக்கும். குறைந்தபட்சம் 6 கலை சொற்கள் ஒவ்வொரு அளவிலும் கடைசியாக இடம்பெறும். அந்த கலை சொற்களை நன்றாக திரும்ப திரும்ப பார்த்துக்கொள்ளுங்க. நம்முடைய டிஎன்பிஎஸ்சியினுடைய 6வது அலகு இதுதான். சரிங்களா? மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற பகுதி. இப்ப 2 நாட்களுக்கு முன்னால கூட இது குறித்த பதிவு நம்ம போட்டிருக்கோம். அதை இணைக்கின்றேன், அதையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? ஆக இதுவும் முக்கியமான பாடப்பகுதி. அப்ப 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கின்ற கலை சொற்களை நன்றாக ஒரே மொத்தமா உட்கார்ந்து படிங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னா 14வதாக நூல்வெளி. நூல்வெளின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் குறிப்பா நம்முடைய பாடல்கள் ஒவ்வொரு செயலுடைய பின்னாலும் நூல்வெளி இடம்பெறும். அதுல முதல்ல என்ன செய்யுங்க அப்படின்னா 2 கட்டமா பிரிச்சுக்கோங்க. முதல்ல என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய மனன பாடல் இருக்கு இல்லையா, அதில் இருக்கின்ற நூல்வெளி, அதாவது அந்த பாடலை பாடியவர் யார், அந்த நூலின் பெயர் என்ன, அந்த நூல் என்ன பா வகை, வெண்பா வகையா, கலிப்பா வகையா, வெண் கலிப்பாவா, களி வெண்பாவா அப்படிங்கிற அந்த பா வகை. அடுத்தது பாடல் எண்ணிக்கை, அந்த நூலில் இடம்பெறுகின்ற பாடல் எண்ணிக்கை 101 பாடல்கள் அப்படிங்கிறது. அதே மாதிரி நூலினுடைய சிறப்பு பெயர் என்ன இல்லைங்களா, தமிழ் மொழியின் உபநிடதம் என்று பாராட்டப்பெறுகிறது. இந்த மாதிரியான சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கும். இது எல்லாமே பார்த்துக்கோங்க. இப்ப நம்ம பார்த்துக்க பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 தலைப்புகள் பார்த்தோம். இந்த 5 தலைப்புகள்ல கட்டாயமா 3 தலைப்புகள் வீதம் கட்டாயமா 4 வினாக்கள் இடம்பெறும்.
சரிங்களா? இந்த 4 வினாக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா மனன பாடல் பகுதியிலிருந்து கேட்கப்படுவன இது. சாதாரண இயல்பான பாடல் பகுதியிலிருந்து கேட்கப்படுவது இன்னொரு 3 வினாக்கள் இடம்பெறும். அப்ப யோசிச்சு பாருங்க, 7 7 1 எத்தனை மார்க்குன்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. சரிங்களா? அதனால இந்த நூல்வெளியை நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்த பகுதி பார்த்தோமானால் 15வது பிற நூல்வெளிகள் பார்த்துக்கொள்ளும். நம்ம மனப்பாட பாடல் தவிர இருக்கின்ற மீதி இருக்கின்ற நூல்வெளிகள். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்முடைய அலகு 7ல கட்டாயமா கடைசியா இடம் பெறுவது திருக்குறள் என்று கொடுத்துருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா 20 அதிகாரங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். சரிங்களா? அந்த 20 அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இடம் பெறுகின்றன. இந்த 20 அதிகாரங்களும் இடம் பெறுகின்றன. அதில் இருக்கின்ற எப்படி நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்தோம், சொல்லும் பொருளும் பார்த்துக்கணும். திருக்குறள் மட்டுமே தனியா எடுத்து வச்சு பாருங்க. இந்த வரிசை அப்படியே நான் இதை அப்படியே போற வழியில வர வழியில இருக்கு நான் படிக்கிறேன், ஆஹா அப்படி படிக்காதீங்க. திருக்குறள் மட்டுமே எடுத்து வச்சு பாருங்க. சரிங்களா? அதுல என்ன செய்யுங்க அப்படின்னா முதல்ல சொல்லும் பொருளும், அடுத்து எதிர்ச்சொல், அதில் இருக்கின்ற சேர்த்தெழுது பிரித்தெழுது. பெரும்பாலும் இந்த பகுதிகள் வந்து குறைவாகத்தான் இருக்கும். அதே சமயம் சிறப்பு பெயர்கள், திருவள்ளுவருக்கும் திருக்குறளுக்கும் உரிய சிறப்பு பெயர்கள், இதனை எப்படி எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள், எத்தனை மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள், இந்த மாதிரியான சிறப்பு தகவல்கள். அதே சமயம் இந்த திருக்குறளில் அமைந்திருக்கின்ற எதுகை மோனை பார்த்தீங்கன்னாக்கும் சீர் எதுகை, அதே மாதிரி பொழிப்பு எதுகை, அந்த மாதிரி இருக்கும். அல்லது பொழிப்பு மோனை, கூழை எதுகை, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரியான எதுகை மோனை முதலான நயங்களை பார்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி அணிகள் கட்டாயமா பார்க்கணும். அது பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு பாடநூல் வரைக்கும் இருக்கின்றது. சரிங்களா? அணிகள் அப்போ பிரிது மொழிதல் அணி, ஓமை அணி அப்படின்னு ஆரம்பித்து 7ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கு. அப்ப திருக்குறள்னு சொல்லி சொன்னோம்னாலே இத்தனை தலைப்புகள் இருக்கின்றன. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 வினாக்கள், 6 மதிப்பெண் இல்லை, 6 வினாக்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமா பார்த்தீங்கன்னாக்கும் கிட்டத்தட்ட 15 மதிப்பெண்கள் இந்த திருக்குறள் பகுதியிலிருந்தே நம்ம அள்ளிட்டு வந்துடலாம் பாஸ். சரிங்களா? அதனால திருக்குறளை நன்றாக ரிவிஷன் பார்த்துக்கோங்க. சரிங்களா? திருக்குறளை மட்டுமே எடுத்து வைத்து படியுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், அதுக்கு இருக்கின்ற பிற பயிற்சிகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பயிற்சிகளையும் அதே போன்று பாடப்பகுதிகளையும் அவை என்னென்னவென்று பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இறுதியா எந்த ஒரு பக்கத்தையும் நம்முடைய பாடநூலில் இருக்கின்ற எந்த ஒரு பக்கத்தையும் விடவே கூடாது. இப்ப நான் சொன்ன பகுதிகள் அப்படின்னாக்கோ ரிவிஷன் வந்து இந்த மாதிரி நீங்க படிங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி 17வது பகுதி பிற பயிற்சிகளையும் கவர் பண்ண சொல்லியிருக்கேன். அப்ப நம்ம ஏற்கனவே கடந்த பதிவில் சொல்லியிருக்கோம், பாடநூலினுடைய இந்த இடப்பக்கத்தின் மூலையிலிருந்து பாடநூலினுடைய கடைசியாக இருக்கின்ற அந்த பக்கத்தினுடைய வலப்பக்கம் மூலம் வரைக்கும் கட்டாயமா நம்ம படிச்சுதான் ஆகணும். எந்த ஒரு வரியையும் எனக்கு இது மனசுல பதியலை, எனக்கு பிடிக்கல அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வகுப்பு 6 முதல் 10 வரை. அப்ப எந்த பகுதியிலிருந்து ஒன்றுமானாலும் வினாக்கள் அமையலாம். எதுவுமே நம்ம வந்து அவுட் ஆஃப் போர்ஷன்னே சொல்ல முடியாது. இதுக்குள்ளேருந்து கட்டாயமாக வினாக்கள் இடம்பெறும். அதனால எந்த ஒரு பக்கத்தையும் எந்த ஒரு வரியையும் எந்த ஒரு கருத்தையும் விடவே கூடாதுங்க இப்ப. சரிங்களா? சரி, இப்ப ரிவிஷன் வந்து நான் இப்போ ஒரு 1ல இருந்து 18 வரைக்கும் கொடுத்தேன் இல்லையா? இதுல 1ல இருந்து 17 வரைக்கும் இருக்குது. ஏன் இந்த வரிசை முறைப்படி படிங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா, கட்டாயமாக இடம்பெறக்கூடிய பகுதிகள் அப்படின்னாலும் இப்போ உதாரணமா பார்த்தோமானால் நமக்கு வந்து இந்த எவ்வகை வினைத்தொடர், எவ்வகை வாக்கியத்தொடர் அப்படின்னு கேட்பாங்க. அல்லது வேர் சொல்லிலிருந்து கண்டுபிடி, அல்லது இலக்கண குறிப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வேர் சொல்லிலிருந்து கண்டுபிடினா எந்த சொல் இடம்பெறும் நம்மளால சொல்ல முடியாது. அதே மாதிரி இலக்கண குறிப்பு செம்பயிர் கொடுப்பாங்களா செங்கரும்பு கொடுப்பாங்களா நமக்கு தெரியாது. எந்த இலக்கண குறிப்பு வேண்டுமானாலும் வரலாம். அதே மாதிரி வாக்கிய வகை எந்த வாக்கிய வகை வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒன்றுல தமிழ் எண்கள் கட்டாயமா அந்த 10 தமிழ் எண்கள் தான் அது வரைக்கும் இருக்கு. கட்டாயமா 2 வினாக்கள் இடம் பெறுதா? அப்போ 3 மார்க் எடுத்துட்டு வந்துடலாமா? அதே மாதிரி சேர்த்து எழுதுக, இதுதான் சேர்த்து எழுதுக. அமுதென்று, அமுது குட்டல் என்று, அப்ப அமுதென்று, அப்ப மாறாது. இப்போ இந்த மாதிரியான பகுதிகள். அதே போன்று இப்ப நம்ம அடுத்து இதுக்கு முன்னால ஒண்ணு பார்த்தோம், சொல்லும் பொருளும் இது சிறப்பு பெயர்கள், இந்த நூல் என்னவென்று அழைக்கப்படுகின்றது, எதுகை மோனை, அதனுடைய கூழை மோனை, கூழை எதுகை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறவே மாறாது. அதுக்காகத்தான் மாறாத பகுதிகளை முதல்ல இருந்து நம்ம ரிவிஷன் பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி மாறக்கூடியது எது வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், இந்த வேர் சொல்லிலிருந்து பெயரெச்சம் கண்டறிங்க, அல்லது இச்சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. அப்ப எந்த சொல் வரும் நம்ம திட்டமிட்டு கூற முடியாது, அறுதிட்டு கூற முடியாது. ஆனா இந்த பகுதிகளை வந்து இப்ப நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்த அந்த 1 முதல் 17, 16 வரைக்குமான பகுதிகள் வந்து இதுதான் வரும் அப்படிங்கிறது நம்மளால அறுதியிட்டு கூற முடியும். சரிங்களா? அதனால தான் இந்த வரிசையில படிங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் இப்ப. சரிங்களா? இதன்படி நீங்க படிங்க, கட்டாயமா நீங்க பாசுங்க இப்ப. சரிங்களா? இது பற்றி உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியில் கொடுங்கள். அதே சமயம் வேறு என்ன மாதிரியான சந்தேகம் இருக்கோ அதனையும் குறிப்பிடுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.